அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சொந்த வீடு அமைவதற்காக, இடம் அமைவதற்காக, வாகனம் யோகம் கிடைப்பதற்காகவும், திருமணம் பாக்கியம் கிடைப்பதற்காகவும், திருமண தடங்கள் நீங்குவதற்காக, குழந்தை பாக்கியம் உண்டாவதற்காக, தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைப்பதற்காகவும், நினைத்த காரியங்கள் நடப்பதற்காக, நினைச்சது நடக்கணும், நினைத்த வேண்டுதல் நடக்கணும், என்ன ஆசையாக இருந்தாலும் சரி நிச்சயமாக நடக்கும். இதே போல் நீங்கள் செய்து வந்தீங்க அப்படின்னு இந்த வழிபாடும் இந்த மந்திரம் எழுவதும் என்னைக்கு செய்ய வேண்டும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செய்யலாம். செவ்வாய்க்கிழமை தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, முருகனுக்குரிய கிருத்திகை, இந்த நாளன்று நாம் செய்யலாம். இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செய்ய போகிறீங்க அப்படின்னா 6 செவ்வாய்க்கிழமை நீங்கள் கட்டாயமாக செய்யணும். செவ்வாய் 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 6 செவ்வாய். இப்போ வளர்பிறை சஷ்டி நீங்கள் எடுத்து பண்ணுறீங்க அப்படின்னா வளர்பிறை சஷ்டியாக 6 வளர்பிறை சஷ்டியை எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் தேய்பிறை சஷ்டியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். தேய்பிறை சஷ்டியாக 6 தேய்பிறை சஷ்டி நீங்கள் எடுத்து இந்த பூஜை செய்து இந்த மந்திரங்களை எழுதி பாருங்கள். குழந்தை பாக்கியத்திற்காக கிருத்திகையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், வளர்பிறை சஷ்டியும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த நாளன்று நீங்கள் வழிபாடு செய்யலாம். கிருத்திகை, வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, செவ்வாய்க்கிழமை இது பார்த்தீங்க முருகனுக்கு மிக மிக உகந்த நாள். இந்த நாளன்று முருகன்கிட்ட நீங்கள் எந்த வேண்டுதல் வைத்து இதே போல் நீங்கள் செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் கட்டாயமாக நிறைவேறும். 6 செவ்வாய்க்குள்ளே உங்களுக்கு நிச்சயமாக அதிசயம் நடக்கும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். இதை என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா முருகனுடைய படம் எடுத்துக்கோங்க. வேல் வச்சுருந்தாலும் சரி, முருகனுடைய சிலை வச்சுருந்தாலும் சரி, அதை நல்லா சுத்தப்படுத்திட்டு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து செவ்வரளி மலர்களால் நீங்கள் அலங்காரம் செய்துக்கோங்க. செய்துட்டு சரவணபவ கோலம் நம்ம போடுவோம் பார்த்தீங்களா, அதேமாதிரி போட்டு 6 அகல் தீபம் ஏற்றிக்கோங்க. ஒவ்வொரு எழுத்துக்களையும் ஒவ்வொரு எழுத்து பக்கத்துலையும் ஒவ்வொரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. அல்லது நீங்கள் ஒரு வெற்றிலையில் ஏற்றினா கூட பரவாயில்ல, 6 வெற்றிலையில் 6 அகல் விளக்கு நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். 6 தீபம் ஏற்றணும் கட்டாயமாக. 6 அகல் விளக்கு தீபம் ஏற்றணும். ஒரு தாம்பாள தட்டில் கூட நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். இந்த 6 விளக்கு உங்களுக்கு எப்படி ஏற்ற முடியுதோ அப்படி சௌகரியமாக உங்கள் பூஜை அறைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஏற்றிக்கோங்க. இது மணப்பலகைகளாக வச்சுருந்தீங்கன்னா சரவணபவ கோலம் போட்டு உங்களுக்கு சிறப்பாக நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இப்போ பூஜை அறை சின்னதாக இருக்குது அப்படின்னா 6 அகல் விளக்கு மட்டும் நேராக வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஆனால் முருகனுக்கு 6 அகல் விளக்கு ஏற்றணும். நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சது நீங்கள் வைச்சால் போதும். பால், சர்க்கரை, தினை மாவு, தேன், உங்களால் என்ன முடியுதோ, வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், உங்களுடைய வேண்டுதல் ஒரே வேண்டுதல் வச்சுக்கோங்க. ஒரே வேண்டுதல், சொந்த வீடு இப்போ வேணும்னா நீங்கள் 6 வாரம் சொந்த வீடிற்கான மட்டும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குழந்தை பாக்கியம்னா அந்த 6 வாரமும் நீங்கள் குழந்தை பாக்கியத்திற்காக மட்டும் வேண்டுதல் பண்ணிக்கோங்க. ஒரு வேண்டுதல் வைங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறின பிறகு அடுத்த வேண்டுதல் வச்சு அடுத்து ஒரு 6 செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். எழுத வேண்டியதும் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை அச்சாரங்கள் வடிவத்தில் நான் கொடுத்துருப்பேன். இதை நீங்கள் 6 முறை எழுதணும்.
ஒவ்வொன்றும் 6 முறை எழுதணும். இப்போ நான் ஒரு முறை எழுதி உங்ககிட்ட காமிச்சிருக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் 6 முறை எழுதும்போது 36 முறை கணக்காகும். அப்படி கணக்காகும்போது உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். கந்த சஷ்டி கவசம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிப்போம் பார்த்தீங்களா, அந்த நாள் பாராயணம் பண்ணதுக்கு சமமாகும். கந்த சஷ்டி கவசமும் படிக்கலாம். இந்த சரவணபவ மந்திரம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த மந்திரம் இதை நீங்கள் எழுதணும் போது உங்களுடைய வேண்டுதல் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நிறைவேறும். இதை வந்து மிஸ்டேக்ஸ் இல்லாமல் நீங்கள் எழுதணும். அப்படி எழுதும் போது தான் உங்களுக்கு முழு வெற்றி கொடுக்கும். நல்லா படித்து வச்சுட்டு அதை நீங்கள் எழுதுங்க. பார்த்தே கூட எழுதலாம், அல்லது 6 முறை நீங்கள் சொல்லணும். சரவணபவ ரவண பவச வண்ணபவ சர அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து 6 முறை சொல்லணும். ஒவ்வொன்றையும் நீங்கள் 6 முறை சொல்லணும். வரிசையாக நீங்கள் வந்து 6 6 முறை நமக்கு 36 டைம் ஆகும். இப்படி சொல்லும்போது முருகனுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். முருகனுடைய பார்வை உங்கள் மீது நிச்சயமாக படும். இந்த மந்திரம் மிக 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 சக்தி வாய்ந்தது. இந்த சரவணபவ மந்திரம் வந்து நம்ம எழுத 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 முருகனுடைய அருள் பார்வை நம்ம மேலே நிச்சயமாக விழும். இது நீங்கள் எழுதும் போதே பார்த்தீங்க அப்படின்னா முருகனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து சரியாக எழுதி முடிக்க முடியும். இல்லைன்னா தடங்கள் வரும் உங்களுக்கு. இதை நீங்கள் நோட்டு போட்டு எழுதி கொள்ளலாம். எவ்வளோ நாள் வேணாலும் நீங்கள் எழுதலாம். ஆனால் 6 செவ்வாய்க்கிழமைங்கிறது வந்து இது வந்து நம்ம வந்து வேண்டுதல் வைத்து வழிபாடு செய்கிற மாதிரி சமம். அதாவது 6 செவ்வாய்க்கிழமை நீங்கள் தொடர்ந்து இதை செய்யணும். நடுவில் ஏதாவது ஒரு வாரம் ஸ்கிப் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த வாரத்தை விட்டுட்டு மறு செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்யணும். 6 வாரமே 6 6 தீபம் நீங்கள் ஏற்றணும். தீபம் கணக்கு பார்த்தீங்கன்னா 36, இதுவும் 6 6 36 முறை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கட்டாயமாக நீங்கள் எழுதணும். பூஜை செய்து முடிச்சுட்டு நீங்கள் பைய கூட எழுதிக்கொள்ளலாம், ஒன்று தவறு கிடையாது. பூஜை நேரம் வந்து மாலை 6 மணிலேருந்து இரவு 8 அல்லது 9 மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு சொந்த வீடு, நிலம், வாகனம் இந்த 3க்காக நீங்கள் வேண்டுறீங்க அப்படின்னு செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 வேண்டுவது ரொம்ப நல்லது. எதற்காக அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து செவ்வாய் ஹோரை. இப்போ சாதாரணமாக நீங்கள் குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டிக்கிறீங்க அல்லது தொழிலுக்காக வேண்டிக்கிறீங்க அப்படின்னு செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். அல்லது காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூட வழிபாடு செய்யலாம். இல்லை சொந்த வீடுக்காக நாங்கள் கட்டாயமாக 8 மணிக்கு தான் வழிபாடு செய்யணுமா அப்படின்னு அந்த நேரம் செவ்வாய் ஹோரை ஏற்படலாம் கூட ஒரு ப்ளஸ் இருக்கவே தவிர மற்றபடி நீங்கள் செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு கூட நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். கட்டாயம் கிடையாது. ஆனால் அந்த நேரம் ஒரு சிறப்பான நேரம். ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா பூமிக்காரகன். செவ்வாயோட அதிபதி யார் அப்படின்னா murugan. அதனால் அந்த நேரத்தில் வழிபாடு செய்யும்போது நமக்கு வந்து அந்த செவ்வாய் பகவானோடைய தடங்கள் வந்து தீரும். ஏன்னா அவருடைய தடங்கள் இருக்கும்போது நமக்கு சொந்த வீடு வந்து சீக்கிரமாக அமையாது, ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் அந்த நேரத்தில் நம்ம பயன்படுத்த போகிறோம். மற்ற வேண்டுதலாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு பிரம்மமுகூர்த்த நேரம் நீங்கள் இதை தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்யலாம். 100% நம்பிக்கையோடு இதை செய்து பாருங்கள். இந்த மந்திரம் வந்து சக்தி வாய்ந்தது.
நீங்கள் இது நிச்சயமாக ஒரே வாரத்தில் உணர முடியும். இந்த மந்திரம் நீங்கள் 36 முறை எழுதும்போதே நிச்சயமாக உங்களுக்கு murugan பார்வை உங்கள் மேலே படும். உங்களால் murugan ஐ வந்து உணர முடியும். அவருடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். murugan உடைய அன்பால் உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். எந்த கனவாக இருந்தாலும் சரி, சொந்த வீடு கனவு, எந்த கனவாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும். உங்களுக்கு வாழ்க்கையில் நன்றாக ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக கொடுக்கும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். இது வந்து ரொம்ப எளிமையான முறை தான். எழுதி பாருங்கள். சரவணபவா உங்களுக்கு தடங்கள் வராமல் இருந்தாலே உங்களுக்கு வந்து உங்களுடைய வேண்டுதல் வந்து 100% வந்து நிறைவேறும். எழுத்து பிழை இல்லாமல் எழுதணும். நீங்கள் பார்த்தே எழுதுனா கூட பரவாயில்ல, தப்பு இல்லாமல் எழுதுங்க, சரியாக எழுதுங்க. ஒரு தடவைக்கு இருமுறை நன்றாக படிச்சுக்கோங்க. படித்து படித்து பார்த்துட்டு பிறகு அதுக்கப்புறம் murugan உடைய படத்திற்கு முன்னாடி இதை சொல்லுங்கள். ஏதாவது உங்களுக்கு சொல்லும்போது மிஸ்டேக்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் ஒன்றும் முதல்ல கவலைப்படாதீங்க, தவறு கிடையாது. சொல்லி சொல்லி பார்த்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் வந்து சரியான முறையில் சொல்லி பாருங்கள். வந்து ஒரு சில பேருக்கு வந்து அது சரியாக உச்சரிப்பு வந்து சரியாக வராது, உளரும். நீங்கள் ஒரு தடவைக்கு இருமுறை வந்து வாசித்து வாசித்து பார்த்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் செய்யுங்க. தடங்கள் இல்லாமல் நிச்சயமாக உங்களால் வந்து வெற்றி கிடைக்கும். murugan உடைய அருள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக 100% வெற்றி கிடைக்கும். 6 செவ்வாய்க்கிழமை செய்து பாருங்கள். இந்த சரவணபவ மந்திரம் உங்களுக்கு நிச்சயமாக மேஜிக் செய்யும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை எழுதி பல முறை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறி நல்ல ஒரு மாற்றத்தில் அவங்க இருக்கிறாங்க. அதனால தான் இந்த மந்திரத்தை எழுதுங்க நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம எப்போதுமே சரவணபவ 108 முறை சொல்லுவோம் பார்த்தீங்களா, 108 முறை எழுதுவோம். அந்த பழக்கம் எல்லாருக்குமே இருக்கும். மோஸ்ட்லி murugan பக்தர்களுக்கு இருக்கும். செய்து பாருங்கள். இந்த நோட்டை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா பூஜையில நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். ஒரு நோட் வாங்கிக்கோங்க. அந்த நோட்டு முழுவதும் நீங்கள் எழுதலாம். ஃபஸ்ட்டு 6 செவ்வாய்க்கிழமை மட்டும் எழுதி பாருங்குமே, நீங்களே விட மாட்டீங்க. அந்தளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதற்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து செய்து முடிச்சுட்டு நோட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா murugan கோவிலில் போய் நீங்கள் வச்சுட்டு வந்துடலாம். அல்லது murugan கோயிலில் மரத்தடியில் கூட நீங்கள் வச்சுட்டு வந்துடலாம். இல்லைன்னா வீட்டிலே கூட இருக்கலாம், பூஜையில் இருக்கலாம். ரொம்ப சிறப்பானதான். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.